இந்த பதிவில் நம்ம எப்படி நம்ம லிங்க்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த லிங்கில் இருந்து நம்ம எப்படி வாங்கலாம், அந்த பொருட்களை எப்படி வாங்கலாங்கிறத பற்றி பார்க்குறோம். டெஸ்க்டாப்பில் பார்க்குறோம். அதுக்கு முதல்ல என்னென்னா, எங்களுடைய நம்ம பேரில் பிளாக் இருக்குது, Supreme e store dot blogspot dot com அப்படிங்கிற பிளாக் இருக்குது. இந்த பிளாக்கில் நம்ம ஒவ்வொரு போஸ்ட் போட்டுக்கிட்டே வரோம். அவ்வப்போது என்னென்ன, அதாவது இந்த பிளாக்குடைய நோக்கம் என்னென்னா, இ காமர்ஸில் என்னென்ன பொருட்கள் விலை மலிவாக கிடைக்குதோ அந்த பொருட்களை நம்ம இதில் உங்கள் உங்களுக்கு பார்வைக்கு கொண்டு வர்றது. அதில் விருப்பம் உள்ளவங்க அதில் வாங்கிக்கிடு வாங்கிக்கிடலாம். மற்றவங்க பார்த்துட்டு அப்படியே கடந்து கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அப்போ என்னன்னா, இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இதை இந்த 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 பக்கத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இது மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, அந்த படத்துக்கு மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அந்த படம் மட்டும் எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக வந்துடும், தனிப்பட்ட முறையில் வந்துடும். இப்போ இந்த பட்டனையோ ப பயன்படுத்த இதை அழுத்தவும், அதாவது வாய்ப்பை பயன்படுத்த இதை அழுத்தவும், அழுத்தம் அழுத்தவுங்கிறதுக்கு ஊவ காணல விட்டுட்டேன், பரவாயில்ல. இதில் தள்ளுபடியில் தள்ளுபடி விலையில் வாங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். தள்ளுபடியில் தள்ளுபடி விலையில் வாங்கங்கிறத கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜ் வந்துடும். எங்கே வந்துடும்? மீஷோவுக்கு வந்துடும். சப்போஸ் நீங்கள் ஃபோனில் பண்ணுறீங்கன்னா மீஷோ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிடுங்க. மீஷோ ஆப் இன்ஸ்டால் பண்ணால் டைரெக்டாக மீஷோ ஆப்பை ஓப்பன் ஆகிரும் இந்த பேஜ். இதில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், இது நானூற்றி பதினேழு ரூபா ஒரு கிலோ விலை, இது நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ இது ஏன் அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது நல்லா கவனிக்கணும், இது முந்நூற்றி ரெண்டு ரூபா அரை கிலோ வெயிட்டு. கவனம் கவனமாக பார்த்து போடணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இன்ட்ரெஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நானூற்றி முப்பத்தொம்போது ரூபா, இது நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. அப்போ நானூற்றி ஒரு ரூபாயிலிருந்து அது சாரி அது எவ்வளோ விலை, நானூற்றி பதினேழு ரூபாயிலிருந்து இருக்குது. குறைஞ்சபட்ச விலை நானூற்றி பதினேழு. அப்போ அப்படியே வித்தியாசமான விலைகளில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த விலை பிடிச்சிருக்கோ இல்லை எந்த கம்பெனியில் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த கம்பெனியை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கிட முடியும். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் எங்கள் சாய்ஸ் கிடையாது. அது நீங்கள் எப்போ வேணாலும் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் வந்து சில விஷயங்கள் ஆஃபரில் இருந்திருக்கும். அவங்க இப்போ நானூற்றி பதினேழு இருக்கையிலே சீப்பஸ்ட் ரேட்டில் உள்ளதை நான் கிளிக் பண்ணுறேன். மீஷோவில் அந்த பக்கத்தில் போய் அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் இருக்கிற பக்கத்துக்கு லேண்ட் ஆயிரும். லேண்ட் ஆனோடனே நீங்கள் லா ஏற்கனவே லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கிடுங்க. நான் ஏற்கனவே லாகின் பண்ணி வச்சுருக்கறதுனால அந்த மாதிரி வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு இப்போ வந்து நீங்கள் ஆட் டு கேரக்ட், உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனையே நீங்கள் ஆட் டு கேரக்டில் கொடுத்துக்கலாம். நீங்கள் நம்பர் ஆஃப் அந்த சில இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், ஒரு பீஸ் தான் வாங்கணும் அப்படின்னு. சில இதில் நீங்கள் வந்து எத்தனை வேணாலும் நீங்கள் கொடுக்க முடியும், எத்தனை வேணாலும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்று தான் வந்திருக்கு, வர பார்ப்போம்.
இதில் எது எத்தனை வேணுமோ ஒன்று தான் கொடுக்க முடியும். மினிமம் குவான்டிட்டி அது ஒன்று தான் வச்சுருக்காங்க. ஸோ இதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்தால இதில் கண்டினியூ கொடுத்துருங்க. உங்கள் அட்ரஸ் எல்லாம் இதில் முதலே ஃபில்லப் ஆகியிருந்தால் பிரச்சனையே இல்லை. இது க நம்ம அட்ரஸ்லாம் இருக்கிறதுனால அது வந்துட்டு. இப்போ கேஷ் ஆன் டெலிவரி நானூற்றி பத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க. பே ஆன்லைன், கேஷ் ஆன் டெலிவரினா வீட்டுக்கு வந்த உடனே நீங்கள் பணம் கொடுத்தா நானூற்றி பத்தொம்போது. ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணால் முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா தான் நீ வரும். முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். நீங்கள் இது வந்து ஃபோன்பேயில் பண்ணலாம். வேறு எந்த மாதிரி பண்ணினாலும் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் எந்த ரூட்டில் பே பண்ணாலும் சரி, ஃபோன்பே இல்லாதவங்க ஜிபேயில் பண்ணலாம். இல்லைன்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட பண்ண முடியும். நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த இது வந்து உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில், இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே கிளிக் பண்ணோன்னா இங்கே அமௌண்ட்டு மாறிடும், முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் ஆகிட்டு. நீங்கள் தாராளமாக முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு இதை வாங்க முடியும். இதை வந்து இதில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடு வந்துடும், விசிபிள் ஆயிரும். கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி எந்த ஆப்பில் இருந்தோனாலும் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட்டை கொடுத்துட்டா உங்களுக்கு தாராளமாக வந்துடும். அதனால் இது வேணுங்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வாங்கிக்கணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.